இப்போ ஏன் அழ மாட்டீங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு. So sad, so sad. ஓகேவா? ரைட்.
அலையே அலையே காட்டுல மழையே அல்ல.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் விகே சஞ்சு. நாங்கள் விகே சர்ப்ரைஸில் நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், எங்கே நிற்கிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக வந்து ரெண்டு மிக்கி வச்சு வேறு லெவல் சர்ப்ரைஸ் ஒன்று செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் வேலண்டைன்ஸ் டேக்கு, அன்பான காதல் தினத்துக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ எங்களுடைய யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கும் நாங்கள் எவ்வளோ ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி. அதோட சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃபர் ஒன்று நாங்கள் தரப்போறோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு தனி வீடியோ ஒன்று தரேன் நான் உங்களுக்கு தெரியும். அதோட வந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி வந்து அன்பு தங்கச்சியோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி அவங்களுடைய அன்பு அக்கா, ரைட், அவங்களுடைய அம்மா அப்பாவெல்லாம் சேர்ந்து, அதோட அந்த பிள்ளையோட அன்பு காதலும் சேர்ந்து வேறு லெவல் சர்ப்ரைஸாக வந்து எங்களுடைய ஃபைவ் டெடியோட சேர்த்து நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்க போகிறாங்க. ஸோ நாங்கள் அதை வச்சு வேறு லெவல் சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களோட ஃபேஸ்புக் பேஜெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எங்கள் யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்கள் டிக்டாக் பேஜில் ஃபுல் வீடியோஸ் வரதில் என்னையான்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நாங்களும் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்லி கொடுங்க. ஸோ உங்களுக்கு டிக்டாக்ல ஃபுல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு கஷ்டப்பட்டு சொன்னால் வந்து எங்களுடைய ஃபேஸ்புக், யூடியூப் பேஜில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் வீடியோஸை பார்த்துக்கொள்ளலாம். ஸோ மறந்துட வேணாம். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து மாபெரும் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஆஃபர்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாம விகே சர்ப்ரைஸ் கீழே கான்டாக்டில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஆர்டர்களை வந்து இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு முன்பதாக வந்து நீங்கள் பதிவு செய்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் வேறு லெவல் ரெண்டு மிக்கி அல்லது மூன்று மிக்கியை சேர்த்து உங்களுக்கு நாங்கள் வேறு லெவல் சர்ப்ரைஸ் வந்து அடுத்து நாங்கள் தயாராக இருக்கோம். Right, okay, fire.
Dindigul Dindigul பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்லு, வியாபார துவச்சு பாரு அசையாத கற்கல்லு.
ஓகே, இன்னைக்கு வந்து யாருக்கும் பர்த்டே அவனுங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ பர்த்டேகளை காணையில் இனிக்கிறாங்களோ அவங்க? ஐயோ, பின்னுக்கு இருக்கிறீங்களா? நம்ம டிலக்ஷனான்னு சொன்னீங்களா? Right, okay. முக்கியமாக அப்புறம் நம்ம தேடி வந்தால் வந்து இவதான் நினைக்கிறேன் நாம. ஓகே, வணக்கம். சத்தத்தை காணையிலேயே வாங்க மிக்கி மாமா போவோம், வாங்க வாங்க. ரைட், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகேவா, நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ்ல இருந்து வரோம். ஸோ எங்களோட விகே சர்ப்ரைஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்களா? பார்க்குறீங்க, பார்த்துருக்கிறீங்க. அப்போ எங்களை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்ன வீடியோஸ் எல்லாம் எப்படி நல்லா செய்வோம் நாங்கள்? ஓகே ஓகே, இன்னைக்கு விகே சர்ப்ரைஸ் சார் வந்து உங்களுக்கு இனிய அன்பான இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கி மாமா விஷ் பண்ணிட்டீங்களோ? ரெண்டு மிக்கி மாமா விஷ் பண்ணிட்டீங்களா? ஓகே, அப்போ ரெண்டு பேரும் விஷ் பண்ணுவோம், சரியா? ஓகே, ரெண்டு பேருக்கு ஒரு கையை கொடுங்க, எடுத்துட்டு போடுவாங்க.
ஓகேவா? Right, okay. மறுபடியும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகேடா, இன்னைக்கு வந்து தங்கச்சியோட பேர் என்னம்மா?
டிலெக்ஷன்.
எலெக்ஷன். எத்தனை வயசு பிறந்தநாள் இன்னைக்கு?
20.
20 வயசு பிறந்தநாள். ஓகேடா, இன்னைக்கு உங்களோட 20 வயசு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு சில உறவுகள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ யாரா இருக்கும்? யாராச்சும் கெஸ் பண்றீங்களா? யாரு?
அப்பா.
அப்பாவோ? அப்பா வெளிநாட்டுல இருக்கிறாரா? அப்பதான் நான் சொன்னேன் டக்குன்னு அப்பாவை சொல்லுவாங்கன்னு சொல்லி. ஆனா அப்பா செய்யலம்மா. Sorry.com, sorry.com. இங்க இருக்கிற உறவுகள் தான் செஞ்சிருக்காங்களாம்மா.
இல்ல, அப்பா.
அப்பா தான் கன்ஃபார்ம். ஏன் அப்பா சொன்னவராம்மா சர்ப்ரைஸா வந்து உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் தருவோம்னு சொல்லி?
இல்ல.
இல்ல, அப்ப எப்படி சொல்றீங்க அப்பா தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி?
அப்பா.
அப்பா தான் செஞ்சிருப்பாங்க, வேற யாரும் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல, அக்கா.
அக்கா, அக்கா எங்க இருக்கிறாங்க? வெளிநாட்டுலயா?
இல்ல, அக்கா இங்கதான்.
அக்கா இங்க தான் இருக்கிறாங்களோ? ஆனா எங்களுக்கு ஒரு போய் ஒரு ஆள் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிற மாதிரி எங்களோட உளவுத்துறை தகவல். மிக்கி மாமா அப்படி இருக்குமா? ரெண்டு மிக்கி மாமா இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா போய் இல்லைன்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே. உங்களுக்கு வந்து அழகான கேக் ஒன்று தந்திருக்கிறாங்க, பர்த்டே கேக் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி. ஓகே மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். ஓகே, அச்சா, சரிம்மா. ஓகே, பிள்ளைகள் வீட்டை வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்க? யார் யார் இருக்கிறீங்க?
நான், அப்பா, அம்மா, அக்கா, வடிவு, பேபி.
நீங்க, அப்பா, அப்பாவோட பேர்? வடிவேல் அப்பா. அம்மாவோட பேர்? பேபி. ஓகே, எப்படி பேரை பார்த்தீங்களா? காம்பினேஷன். ஓகே, வேற யார் இருக்கிறீங்க வீட்டு?
அக்கா.
அக்கா. அக்காவோட பேர்?
புகனியா.
குகனியா. குகனியா முக்கியமாக நமக்கு தெரிஞ்ச பிள்ளை ஒன்று குகனியா. Right, okay. வேற யார் இருக்கிறீங்க?
அவ்வளவுதான்.
3 பேர் தான், 4 பேர் தான் இருக்கிறீங்களா? இந்த 4 பேரையும் தவிர்த்துமா வெளியில இருந்தவங்களுக்கு இந்த சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னா அந்த மூன்றாவது நபர் என்று யாரும் இருக்கிறாங்க? யார் இருக்கிறாங்க?
லவ்.
சி, அப்படியெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் மாமா. அப்படியெல்லாம் நீங்க நினைக்க வேணாம், அவ்வளோ பெருசா நினைக்க வேணாம் நீங்க வந்து. ஆனால் இதில் ஒரு ஆளா இருக்கலாம்னு டவுட்டா இருக்குது. ஸோ வெளியில இருந்து உறவுகளும் டவுட்டா இருக்குது எங்களுக்கு. ஓகேவா? ரைட். அப்போ இவங்களை தவிர்ந்துமா தூரத்தில் இருக்க உறவுகள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்யறதுன்னு சொன்னா யாரா இருக்கும்?
அக்கா.
அக்காக்கள். அக்காக்கள் எத்தனை பேர்? இப்போ ஒரு அக்கா தான் இருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல, பெரிய மாடம்.
பெரிய மாட பிள்ளைகள் இருக்காங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க?
3.
3 பேர் இருக்கிறாங்க. 3 பேர் பேரும்?
நிவே, கீர்த்தனா, சோனா.
ஓகே, ஓகே. 3 பேரும் வெளிநாட்டுல இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல, இங்க.
இங்கே தான் இருக்கிறாங்க.
இங்க கிளம்புங்க.
கால் மணி இருக்கிறாங்க. ஓகேவா? நிறைய கிஃப்ட் இருக்கிறாங்க. ஒரு ஒரு கிஃப்டாக வந்து நம்ம பிரித்து பார்ப்போம். சரியோ? பிரித்து பார்த்துட்டு வந்து யார் பிள்ளைக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கடைசியாக நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேவா? ஓகே, மிக்கி மாமா கொடுங்க பார்ப்போம். நான் இந்த மிக்கி மாமாட்ட கொடுக்க போகிறேன், அந்த மிக்கி மாமாட்ட தர மாட்டோம். ஓகே, ரைட், பிரிச்சு பார்க்கலாமே. மற்றது என்னன்னு சொன்னா எங்களோட சர்ப்ரைஸ் ஒரு ஆஃபர் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னாமா, எங்களோட சர்ப்ரைஸ் எல்லாம் கிஃப்ட் எல்லாம் பிரிக்கிறேன்னு சொன்னா டான்ஸ் ஆடி ஆடி பிரிச்சா மட்டும் தான் நாங்கள் கிஃப்ட் எல்லாம் பிரிக்கலாம்.
ஐயோ,
ஐயோ இல்லை, அப்படித்தான் செய்ய வேணும் வேணாம். ஓகே, ரைட், டான்ஸ் ஆடி ஆடி கிஃப்ட்டை பிரிப்போம். ஓகே, டான்ஸ் எங்க விக்கி மாமா 2 பேரும் சொல்லி தருவாங்க.
எனக்கு டான்ஸ் வராது.
அதான் 2 பேர் கொண்டு வந்துருக்கோம். ஓகே, ரெடி, பிரிச்சு பார்ப்போம். விக்கி மாமா கிஃப்ட் வாங்கிங்க, கிஃப்ட் வாங்கிங்க, கிஃப்ட் வாங்கிங்க. டான்ஸ் ஆடி ஆடி பிரிச்சா மட்டும் தான் நாங்கள் கிஃப்ட் தருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா தர மாட்டோம். ஓகே, டான்ஸ் வராதம்மா, கொஞ்சம் இப்படி இப்படியாச்சும் ஆடி பார்ப்போமா, கஷ்டமா இருக்கா?
எனக்கு டான்ஸ் வராது.
ஓகே, எங்க விக்கி மாமா வந்து உங்களுக்கு டான்ஸ் சொல்லி தருவார். ஓகேவா? ரைட், இல்லதான்.
இல்ல.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
இதுதான் டான்ஸ், இப்படி தான் டான்ஸ் ஆடுறது. ஓகே மிக்கி மாமா கிஃப்ட்டை கொடுப்போம். ஓகே, அதை பிரிச்சு பார்ப்போம், நாம என்ன இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். ஓகே, என்ன இருக்குது உள்ள?
துணி.
துணி இருக்குதாமா? ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிட்ட ஒன்று இருக்கு. இது வந்து நாங்கள் அடுத்த மிக்கி மாமா தருவார். மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, இந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம். ஓகே, யார்கிட்டயாச்சும் நீங்கம்மா ஹேண்ட்பேக் இது கிழிஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு, எனக்கு காணாம போச்சுன்னு சொல்லி கேட்ட மாதிரி இருக்குதா? ஞாபகங்கள் இருக்குதா? யார்கிட்ட கேட்டு நீங்க?
அக்கா.
அக்காட்ட கேட்டு நீங்களோ? அக்கான்னு சொன்னா பிடிக்குமா?
ஓ.
எவ்வளவுக்கு பிடிக்கும் அக்காவை?
ரொம்ப.
ரொம்பன்னு சொன்னா ஒரு 2 வீதம், ஒரு 3 வீதம்.
இல்ல இல்ல இல்ல.
இவ்வளவுக்கா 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 இவ்வளவு பிடிக்குமா?
ம்ஹும்.
ரைட், ஓகேம்மா. உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்க அதை கொடுங்க பார்ப்போம். நிறைய கிஃப்ட் இருக்கு. இதை தவிர கிஃப்ட் எல்லாம் வழியில் லொரியில வந்து கொண்டு இருக்கு. இப்போ எல்லாம் தந்து கொண்டே இருப்போம் நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக. ஓகேவா? ரைட், பிரிச்சு பார்ப்போம் அதையும். ஓகே, அப்போ நாங்கள் நிறைய கிஃப்ட் தந்திருக்கோமா, இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. ஆனால் நீங்கள் இன்னும் சர்ப்ரைஸாக தான் செஞ்சவங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கல. ஓகே, நீங்கள் அம்மா அப்பான்னு சொல்லியிருக்கிறீங்களா, அக்கான்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களோட லவர்னு சொல்லியிருக்கிறீங்க, ஸோ மற்றது உங்களோட அக்காவங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இதில் டிரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லுவோம், இவங்க தான் செஞ்சிருக்கலாம் ஐயா எங்களுக்குன்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க?
அப்பா.
அப்பா. அப்பா வெளிநாட்டில் இருக்கிறாரா நீ? ஓகேம்மா. சர்ப்ரைஸாக வந்து மிக்கியெல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. ஹாப்பி தானே அப்போ தங்கச்சி? ஃபுல் ஹாப்பியா? ஹாப்பின்றோ அந்த சிரிக்கணுமே, நல்லா சிரிக்கணும். எப்படி சிரிக்கிற மிக்கியம்மா? சிரிச்சு காட்டுங்க பார்ப்போம். சரி, ஓகேம்மா. அதில் உங்களுக்கு இன்னும் அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கியம்மா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, நான் அந்த கிஃப்டையும் பிரிச்சு பார்ப்போம். தரும் ஆனால் தராது, வரும் ஆனால் வராது.
என்ன இருக்குமா அதுக்குள்ள?
சரி.
அழகான செருப்பு பண்ணிட்டாங்க. ஓகே, நாங்கள் இன்னைக்கு பர்த்டேக்களை வந்து நாங்கள் கஷ்டப்படுத்த விரும்பல. சரி, நாங்கள் இப்போ உங்களுக்கு க்ளூ தரப்போம். அந்த க்ளூ வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம் யார் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. ரைட், உங்களுக்கு வந்து கல்முனையில் இருக்கக்கூடிய சிஸ்டர் யாருமே தரையில்லம்மா. ஓகே, அது கட் அப்படியே போயிட்டுது. உங்களுக்கு இன்னும் ஒரு க்ளூ ஒன்று தரணும் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கிற உறவு தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிறாங்க அவங்க சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க.
அக்கா.
அக்கா அக்கா இங்கே இருக்கிறாவா?
இல்ல.
எங்கே போயிட்டா அக்கா? நீ பர்த்டே டைம்ல நீ உள்ளே நிற்கிறாவா?
மீட்டிங்.
மீட்டிங். நம்மளோட எவ்வளோக்கா மீட்டிங் போயிட்டாவேனே. ஐயோ, அதை மறந்து போயிட்டோம். அப்போ சொன்னதான் நான் மறந்து போயிட்டேன். ஓகே, இல்லை இன்னைக்கு இந்த போயிட்டாவா பாருங்களா அப்படின்னு சொன்னா. ரைட், ஓகேம்மா, அக்காவை அப்படியே விடுங்க, வராத அக்கா நமக்கு தேவையில்லை அக்கா. ரைட், ஓகே. அதை விட இங்கே வேற யார் இருக்கிறாங்க பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் சொன்னா?
அம்மா.
அம்மா இங்கே இருக்கிறாங்க.
அம்மா.
அம்மாவை என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க நீங்க?
அம்மா.
அம்மான்னு தான் கூப்பிடலாம். ரைட், ஓகே. எங்களை விக்கி மாமா ரெண்டு பேர் போயிட்டு இப்போ வந்து அம்மா வந்து கூட்டிட்டு வர போறாங்க. நம்ம அம்மாட்ட கேட்போம் வந்து அம்மா சர்ப்ரைஸ் அவங்க செஞ்சிருப்பாங்க. சரியோ? ஓகே, அம்மா எங்க இருக்கிறீங்களாம்மா? அம்மா வாங்க மிக்கி மாமா பக்கத்துல. மிக்கி மாமா அப்படி கூட்டிட்டு வாங்க பார்த்தா அம்மாவே. ஓகே அம்மா வணக்கம். அம்மா வணக்கம் அம்மா. நாங்கள் வந்துமா விகே சர்ப்ரைஸ்ல இருந்து வந்திருக்கோம்மா. இன்றைக்கு உங்களோட மகளோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அம்மா எங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. சரியோம்மா, அம்மா தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புறீங்களாம்னு சொல்லி உங்களோட அன்பு மகள் சொல்றாங்க. அம்மாவா கிஃப்ட் அனுப்புறீங்க. ஓகேம்மா, உங்களுக்கான ஃபைனல் க்ளோ வந்து முடிஞ்சு போச்சு. Sorry .com. Okay, அப்போ இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று. இந்த கிஃப்ட்டை வந்து அம்மா மகளும் செஞ்சு பார்ப்போம். ஓகேவா? ரைட்டு. ஓகே, உடைக்க உடைக்க வந்து கொண்டு இருக்கு. கடைசியா உள்ள என்ன இருந்து வெடிக்க போகுதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாம இருக்கு. எதுக்கு மிக்கி மாமா அம்மாவெல்லாம் தள்ளி நில்லுங்க. குண்டு கிண்டு வச்சிருந்தாங்கன்னா பிள்ளையை மட்டும் பாதிக்கட்டும்.
நீங்க தான் வச்சு தந்தீங்க.
நாங்க தான் வச்சுட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த கிஃப்ட் இல்லாம கொரியெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. நாங்க ஒரு கிஃப்ட்டுமே பேக் பண்ண இல்லை. உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தேன்னு சொன்னா அது பொய். வெளிநாட்டுல இருந்து வர இல்லை உங்களுக்கு கிஃப்ட்.
இல்ல.
என்னவா இருக்கும்? ரைட், அப்படியே வெயிட் பண்ணுவோம். என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும் அதுல உங்களுக்கு ஏதாவது கெஸ் பண்றீங்களா?
என்ன சொல்றீங்க?
டோஃபி தான் இருக்கு உள்ள. என்ன வைக்குமாமா? ஓகே, பிரிச்சு பார்ப்போமா அதை நாம.
குயின்.
ட்ரிங்கா எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? எத்தனை வீடியோஸ் நான் பார்த்துருப்பேன் நாங்க.
திறந்தடி சிசி என்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். Okay, 1 2 3 3 3 3. Okay, drink இருக்குன்னு. ஓகே, ட்ரிங்கை வந்து நாங்கள் யார்கிட்டயும் ஒரு ஆச்சுட்டு போட கொடுக்கணுங்க நாங்கள். ரைட், ஓகே. அம்மாவும் மகளும் பிரித்து பார்த்துட்டீங்க. நாங்கள் மிக்கிட்ட கொடுப்போம் போட கொடுக்குறதுக்கு நாம. ஓகேவா? ரைட், எந்த மிக்கிட்ட கொடுப்போம் பார்ப்போம். 1 2 3 4 இந்த மிக்கிட்ட கொடுப்போம். ரைட், மிக்கி மாமா கொஞ்சம் அந்த கிஃப்ட் அக்காவுக்கு போட்டு விடுங்களா பார்ப்போம். Okay, done. Okay ஓகேவா, உங்களுக்கு வந்து இப்போ ஃபைனல் க்ளூ ஒன்று தந்திருந்தோம். உங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி அம்மா வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்யலன்னு சொல்லி அம்மாவே சொல்லிட்டாங்க. சரி, ஓகே. வெளிநாட்டில இருந்து வந்த உறவுகள் சில டைம்ல வந்து அப்பா செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 5% இருக்குன்னு வைப்போமே. சரியா? ஓகே, அதே போல இன்னும் அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. நாம இந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்ப்போம். முக்கியமாக கொடுங்க பார்ப்போம். ஓகே, முக்கியமான கிஃப்ட் தாங்க இல்லையா? ஐயோ, அதுக்குள்ள பிஸ்கட் தானே வச்சிருக்கிறாங்களே. என்ன மிக்கி மாமா? ஓகே, ரைட். அப்போ வந்து நீங்க உங்களோட பர்ஸ் வந்து தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி அக்காட்ட சொல்லிருக்கீங்க. ஓகே தானே? ஓகே, இந்த ஹெல்மெட் தொலைஞ்சு போயிட்டு யார்கிட்ட சொன்ன நீங்க?
அப்பா.
அப்பாட்ட சொன்னீங்க. ஓகேம்மா, நான் உங்களை கஷ்டப்படுத்துறீங்க. ரைட், அப்பா வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று செஞ்சிருப்பாருன்னு சொல்லி வச்சுக்கொள்ளும். சரியாம்மா? அதோட சேர்த்தம்மா இன்னும் 2 பேர் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. லவர் எங்க இருக்கிறாரு?
ஒரு
வெளிநாடு தானே வரும். ஷா, அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து அந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு போல. ஓகேம்மா, உங்களுக்கு அழகான டெடி ஒன்று இருக்கு. பிள்ளைக்கு என்ன கலர் பிடிக்கும்? ரெட் கலர் தான் பிடிக்குமா? அப்ப பிள்ளைக்கு ரெட் கலர் பிடிக்கும்னு தெரிஞ்ச ஒரு நபர் தான் தந்திருக்காங்க போல. மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, ரைட். டெடி பிடிச்சிருக்கா? டெடிக்கு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா? டெடிக்கு ஒன்றும் சொல்லிக்கொள்ள விரும்ப இல்லையா? ஓகேவா? Right, final clue. அம்மா செய்யல, ஓகே, அப்பா செஞ்சிருக்கலாம்னு ஒரு வச்சுக்கலாம். ஸோ உங்களோட லவர் பேர் என்ன சொன்னீங்கம்மா?
எது எது
என்ன பேருமா? ஜாது சார். எந்த இடம் அவர்?
என்ன?
எந்த இடத்துல? எந்த இடம்? இங்கே அவர் இல்லை
பொறிகள்.
ஃபாரின்ல இருக்கிறாருமா? அவர் சொந்த இடம் மகளடி தீவு, ஃபாரின்ல இருக்கிறாரா?
மலர்ச்சி.
ரைட், ஓகேம்மா. அவர் வந்து டெடி பியர் தந்திருக்கலாமா? தந்திருக்கலாம். ஓகேம்மா, ரைட். உங்களுக்கு இந்த அழகான டெடி பியர் வந்து உங்களுக்கு தந்தது யாருன்னு சொன்னா வந்து உங்களுடைய பாய் ஃப்ரெண்ட், வருங்கால கணவர் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்கார். இந்த இல்லம்மா, அந்த டெடி பியர் மட்டும்தான் அவர் தந்திருக்கிறார். டெடி பியர் கீழே எடுங்க, இன்னும் கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு தாரதுக்கு. ரைட், ஓகேவா? ரைட். மற்றது வந்து அப்பாவும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கார். சரியோ? அதுல அக்கா சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்க தானே? அக்கா சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருந்தா அக்கா அப்படி நின்றுப்பாவு. ஸோ இப்போ அக்கா வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்யல.
இல்ல.
அக்காவு தான். ஓகே, அப்போ இந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்ப்போம். சரியா? ஓகே, மிக்கி மாமா கொடுங்க பார்ப்போம். அக்கா என்ன சொல்லிட்டு போனவங்க? இவ்வளோக்காக மீட்டிங் போறோம்னு சொல்லிட்டு போனவங்களா?
போய் சொல்லிட்டு போயிருந்தேன்.
பொய் சொல்லிட்டு போயிட்டு ரோட்ல ரெண்டு ஒளிஞ்சு ரெண்டு பாக்குறது. அதான் தீரா பாருங்க அக்கா. என்ன இருக்குது உள்ளே? சிரிப்பை பார்த்தாலே உடனே விளங்கிட்ட யாரோ செஞ்சிருக்காங்க கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி. இது யார்கிட்டையும் கேட்டீங்களாம்மா? யார் அக்காட்ட கேட்டீங்க? அக்காண்டா அக்கா தங்கச்சி பாசம் பெரிய ஒரு பாசமா இருக்கிற மிக்குமா வேணா மிக்குமாமா? ஓகே, அப்ப அக்காவுக்கு உங்களை பிடிக்கும் போலன்னு.
ஓ.
அப்ப தங்கச்சிக்கு பிடிச்சதான் செஞ்சிருக்காங்க தானே. ஓகே, உங்களுக்கு ஃபைனல் கிஃப்ட் ஒன்று இருக்கு, உங்களுக்கு இறுதியான கிஃப்ட் ஒன்று. நாங்கள் இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு தாரத்துக்கு முன்னாடி வந்து அக்கா வேற ஏதாவது சொல்லிட்டு போனோம்? அக்கா ஒண்ணுமே சொல்லிட்டு போகலையா அக்கா?
மீட்டிங் போவேன் சார்.
மீட்டிங் போற சொல்லிட்டு போனவங்க சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலையா அக்கா? அப்ப அக்கா சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்யலாம். ஓகே, முக்கியமாக அந்த ஃப்ரேமை கொடுப்படாம. ரைட், ஓகே, இந்த ஃப்ரேம் நாங்கள் பிரித்து பார்ப்போம். அந்த ஃப்ரேமில் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்களோட ஃபோட்டோஸ் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த ஃப்ரேமை வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் டான்ஸ் ஆடினால் மாத்திரம் தான் இந்த ஃப்ரேமை வந்து நீங்கள் பிரித்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சாரி .com நாங்கள் எல்லா கிஃப்ட்டையும் கலெக்ட் பண்ணிட்டு நாங்கள் போயிடுவோம். மிக்கி மாமா ஓகே, டீல் தானே? ஓகே அம்மா, கொஞ்சம் இங்கே வாங்கம்மா, நம்ம மிக்கி மாமாவோட சேர்ந்து மகளை டான்ஸ் ஆட வைப்போம். ஓகேவா? ரைட், ரெண்டு மிக்கி மாமா எங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சா பரவாயில்ல, இன்னைக்கு பிள்ளையை டான்ஸ் ஆட வைக்கிறதுல தான் உங்களோட பொறுப்பு. ஓகே ரைட், ஓகே, ஃப்ரேம் தான் லேட் ஆகணும். ஃப்ரேம் மகா எங்களோட பர்த்டே டான்ஸ் ஆடணும். டான்ஸ் போதாது, டான்ஸ் போதாது. ஓகே, அழகான இன்னும் ஒரு last and final surprise gift ஒன்று இருக்கு. மாமிக்கு அதை கொடுங்க பார்ப்போம். ஓகே, நம்ம இந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்ப்போம். சரியா? ஓகே, ஓகே, கிஃப்ட்டை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. ஓகேவாம்மா? ரைட், ஓகே. உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சவங்களோட ஃபோட்டோஸ் வந்து அதில் இருக்கு. என்னென்னு சொன்னால் ஹாப்பி பர்த்டே my dear லவ்னு போட்டு ஒரு நிறைய ஹார்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. யாரா இருக்கும்?
இல்ல அப்பா.
இல்லை அப்பா, இல்லை ஹார்ட் எல்லாம் போட்டுமா லவ் you எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த கீழே நல்லா பாருங்க, அந்த கீழே போட்டிருக்காங்க. ஓகேவா? திரும்பி பாருங்களேன் என்ன இருக்குன்னு சொல்லி. என்ன போட்டிருக்காங்க? யார் யார் இருக்கிறாங்க அதுல?
அக்கா.
அக்கா இருக்கிறாங்க. ஓகே, வேற?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா இருக்கிறாங்க. ஓகேவா? இன்னைக்கு வந்து தங்கச்சியோட பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்ச யாருன்னு சொன்னாமா, இந்த டெடி தந்தது யாருன்னு சொன்னா வந்து உங்களுடைய லவர் தான் வந்து உங்களோட காதல் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் டெடி தந்திருக்கிறாங்க. ஸோ மற்ற கிஃப்ட்லாம் வந்து உங்களுடைய அம்மாவும் உங்களோட அப்பாவும் உங்களோட அக்காவும் வந்து தந்திருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு உங்களுக்கு. எப்படின்னு சொன்னா அந்த ட்விஸ்ட் அந்த ஃப்ரேமை வந்து நீங்கள் அப்படி வைங்க பாப்போம் கீழே வச்சா பிள்ளை மாதிரி. ஓகே, நீங்கள் அழ போறீங்க எனக்கு விளங்குது. அந்த கண்ணால கொஞ்சம் கொஞ்சமா வந்து தண்ணி வந்து கொண்டு இருக்குது. ஸோ கண்ணை திறங்க பாப்பா வச்சா பிள்ளை மாதிரி. ஐயோ, அழ மாட்டீங்க, சத்தியமா அழ மாட்டீங்களா?
இல்ல, அழ மாட்டேன்.
ஓகேம்மா. அப்பா எப்போ வாரேன்னு சொல்லியிருந்தவர்?
அப்பா எட்டாம்.
8ஆம் மாசம். ஏ அப்பா, இன்னைக்கு திடீர்னு வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, காலையில கழிச்சவங்க.
இல்லை, காலையெல்லாம் கதைச்சவங்க, வெளிநாட்டுல இருந்து கதைச்சவங்க, வாட்ஸ்அப்ல இருந்து தான் கதைச்சவர் அப்பானே?
இல்ல.
அப்படி
அப்பா ஐயோ.
ஐயமுள்ள கதைச்சவர், இங்க இருந்து ஐயமுள்ள கதைக்கலாம் தானே?
இல்ல.
ரைட். உங்களுக்கு ட்விஸ்ட் என்னன்னு சொன்னாமா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்ச ஒரு உறவு வந்து இதுல ரெண்டு மிக்கி இருக்கிறாங்க தானே? ஸோ ஒரு மிக்கிக்குள்ள வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க இருக்கிறாங்க. இல்லே. ரைட். அப்பா வருவாருன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டீங்களா? அப்பா இப்ப நேரடியா வந்து உங்களுக்கு இந்த மிக்கி மவுஸ் தலையை காட்டிட்டு அப்பா வந்து உங்கள்ட்ட காட்டினா எப்படி இருக்கும் அந்த டைமிங்? அப்பா எல்லாம் மாட்டீங்களா?
வந்தால்.
வந்தாலுவீங்களா? ஷூரா? ஓகே. இந்த ரெண்டு மிக்கி இருக்குன்னு வைப்போம். சரியா? அந்த ரெண்டு மிக்கிக்குள்ள தாங்க ஒரு நபர் வந்து இருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களுக்கு பாசம் வச்சிருந்தவங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க இருக்கிறாங்க. யாரா இருக்கும்? யாரு?
அக்கா.
அக்காவா? எப்படி சொல்றீங்க அக்கான்னு சொல்லி?
கொட்டான இது.
ஐயோ, அக்கா கொட்டாடா. ரைட், அப்ப அதுக்குள்ள இருக்கிற யாரு?
அதுக்குள்ள நம்ம டினு அக்கா.
டினு அக்கா. எப்படிம்மா சாத்திரம் வச்சு பார்த்தீங்களா?
எனக்கு தெரியும் தானே.
தெரியுமா? ரைட். அது அக்காவும் இல்லாமா, அது டினு அக்காவும் இல்லை. இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து போய் தான் எங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் செய்யறதுக்கு எங்களுக்கு மிக்கி மாமா வந்திருக்காங்க. அவர் ரெண்டு பேரும் வந்து எங்களோட ஊர்ல இருக்கிறவங்க தான். ஓகேவா? Okay, right. ஆனால் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்ச படி என்னோட அப்படின்னு சொன்னா யாரு?
இல்ல இல்ல, பொடியன் எல்லாம் தெரியாது.
படியெல்லாம் தெரியாது அம்மா. அப்போ பாய் ஃப்ரெண்ட் சொன்னீங்க, அவர் பொம்பளை பிள்ளையா?
அவர் மட்டும் தான் தெரியும்.
எனக்கு அவரை மட்டும் தானையா தெரியும். ஓகே, நாங்கள் பர்த்டேகளை வந்து கஷ்டப்படுத்த விரும்பி இல்லாமல் மீண்டும் மீண்டும் வீக்கே சர்ப்ரைஸ் ஆகும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய அக்கா வந்து இந்த ரெண்டு மிக்க எதுக்கு இருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க? அப்பயும் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கல நீங்க, கொட்டான அக்காவை கண்டுபிடிக்கல நீங்க. ஓகே, நாங்கள் வீடியோ நாங்கள் மீட் பண்ண போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு அக்கா வந்து உங்களோட ஃபேஸை காட்ட போகிறோம். ஓகே அக்கா, அதுதான் அக்கா, அதுதான் அக்கா, வலது கை அதுதான் அக்கா. ஓகே, இப்பயும் அழ மாட்டீங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு. So sad, so sad. ஓகேவா? ரைட். இப்போ வந்து அக்கா வந்து பக்கத்துல இருக்கிறாவனு. அக்கா, நான் வீடியோ போஸ்ட் பண்ணலாமா அக்கா? Okay, right. அக்கா வந்து பக்கத்துல இருக்கிறாவோ. ரைட், பக்கத்துல இன்னொரு அக்கா இருக்கிறாவோ. சரியா? எதிர்பார்த்தீங்களா அக்கா மிக்கிக்குள்ள வருவான்னு சொல்லி? இல்ல தானே? ரைட். உங்களோட அன்பு அக்கா வந்து பக்கத்துல இருக்கிறாவோ. என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த அழகிய தருணத்துல வந்து அக்காக்கு? சும்மா விடுங்கண்ணா. என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா அக்காவுக்கு?
Thank you.
Thank you பண்ணா. ஒரு ஹக் ஒன்று அக்காக்கு. அக்காவுக்கு ஒரு லவ் you ஒன்று. ரைட், ஓகேம்மா. அம்மா, அப்பா, அக்கா மூணு பேர் இருந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் செஞ்சிருக்காங்க. ஸோ அதே போல் டெடி வந்து உங்களுடைய வருங்கால கணவர், உங்களுடைய அன்பு காதல் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் செஞ்சிருக்காங்க. ரைட், ஓகே. அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
Thank you.
Thank you அம்மா, thank you அப்பா. ரைட், உங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு?
Thank you.
எல்லாருக்கும் thank you தான் ஐயா. என்ன அம்மா இருக்கிறாங்க பக்கத்துல இல்லைன்னு சொன்னா நான் ஏதாச்சும் சொல்ல விருப்பம் தான் எனக்கும். அப்படியா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
அப்படி இல்லை. ஓகே, அச்சா பிள்ளை போல தெரியுது. ஓகேம்மா, கேக் கட் பண்ணுவோம். ஓகே.
உன் பிறந்த நாள். கிளை ஒன்றில் மேடை அமைத்து ஒளி வாங்கி கையில் கொடுத்து பறவைகளை பாடச் செய்வேன். இலையெல்லாம் கைகள் தட்ட அதில் வெல்லும் பறவை ஒன்றை உன் காதில் கூவச் செய்வேன். உன் அறையில் கூடு கட்டிட கட்டளையிடுவேன்.